ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to our channel. Yes, இன்னைக்கு ஒரு குக்கிங் வீடியோவும் அண்ட் சும்மா ஒரு எங்களோட வில்லேஜ் vlog உண்டு. ஸோ இன்னைக்கு குக்கிங் வீடியோவில் மெயினாக இன்னைக்கு Pirandai thuvaiyal எப்படி செய்கிறேன்னு செஞ்சு காண்பிச்சிருக்கிறேன். அண்ட் எங்களோட ஏரியா அப்புறம் சின்ன சின்ன இதுகள் அண்டு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லெந்தாக இருக்கும். அண்ட் இன்றைய தான் சேனலுக்கு வரீங்க, நான் காயத்ரி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல்ல கான கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அண்டு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயினாக Pirandai thuvaiyal அது ஏன் எதுக்கு அப்படின்றத நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், பாருங்கள். இதே டவுட்டுகள் கேட்டிருந்தால் அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கேட்ட வீடியோ டவுட்டும் நீங்கள் பண்ணலை. ஸோ நாங்கள் இப்போது இந்த ஏரியாவுக்கு நான் வந்திருக்கிறேன், சும்மா ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு. ஓகே, எடுத்துட்டு என்னோட ஆள் அங்கே நிற்கிறேன். ஸோ எடுத்துட்டு நான் வாரேன். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் எதையோ தேடி வந்தேன், ஏதோ கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நான் அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படி அப்படியா எனக்கு அந்த அந்த செடி தேவை. அதை அதுதான் நீங்கள் இருக்குமா அப்படின்னு வயல் சைடில் தேடிட்டு போமென்ட்டு போறேன். ஏதோ அந்த எனக்கு நான் இவ்வளோ நாள் நினைச்சிட்டு இருந்தது கிடைச்சிருக்கு. அண்ட் இது தூதுவளை செடி பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. அண்ட் தூதுவளைன்றது உங்கள் ஏரியாவில் எப்படி சொல்றேன்னு தெரியல, ஆனால் எங்கண்டில தூதுவளை என்ன சொல்றது. செம கல்லெல்லாம் இருக்கு. ஏன் மூஞ்சி காட்டிலேண்டா இப்பதான் குரங்கு நித்திர கொண்டு எழும்பி முகமும் கலவையில இப்படியே தெரியுது. வீட்டுல இருந்தா அப்படி தெரியும் தானே. அப்ப உங்களுக்கு முகம் காட்டையில நான் பாத்தீங்களா தூதுவளை செடி. இது அவ்வளவு நல்ல உடம்புக்கு, அதாவது சளி குழந்தை பிள்ளைகளுக்கோ இல்லாட்டிக்கோ உங்களுக்கோ என்ன மாதிரி சளி தடிமன் இருந்தாலும் இதுலயே ஒரு துவையலோ அல்லது சம்பல் ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா ரெண்டு பேரும் விதம் விதமா யூஸ் பண்ண சொல்லுவாங்க. அதனால நான் சொல்றேனே, துவையல் அல்லது சம்பல் என்னமோ செஞ்சு நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னு வையுங்க, சளி எப்படி வலிச்செடுத்து வெளியில போகும் தெரியுமா? அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கும். பச்சை மிளகாய் போட்டு வைக்கிறேன். நான் இது இது நான் வச்சது காட்டியிருப்பேன். ஓகே, இல்லாட்டினா இன்னொரு நாள் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஓகே, இந்த இப்படி இருக்கும். ஊதா பூ போட்டு ஹார்ட் ஷேப்ல அந்த நாலு அஞ்சு அது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு இலை வடிவத்துல இருக்கும். இதுதான் தூதுவளை. அண்ட் நான் என்ன இருந்துண்டா பிரண்டை. ஓகே, கிட்ட போவோம் பாருங்க வரேன். என்ன இது முள்ளு அப்படி பிடிச்சதோ கரைச்சல் கல்லு வலிம் இருக்குதானே. ஸோ விழுந்தா மூக்குடை வட்டு உள்ளதுக்கே பயமா கிடக்குது. இதுல பாம்பு பூச்சி கிடந்தாலும் தெரியாது. அம்மா ஆ ஓகே, பார்த்தீங்களா பிரண்டை. இந்த பிரண்டையை நான் நான் ஒருக்கா துவையல் செய்யணும்னு எனக்கு விருப்பம். இது என்னத்துக்குன்னா அவங்க அதுக்கெல்லாம் கூட்டா கிடக்கு. சரி பாப்போமா? இது எதுக்குன்னா மூட்டு வலி. இப்ப வாதம் இருக்குல்ல, வாதம் இருக்கிறப்ப கை கால் மூட்டு வலி, அதுக்கு நல்ல சாமான் இந்த பிரண்டை. அதே மாதிரி நல்லது இந்த பசிக்கலை என்று சொல்லுவாங்கல்ல சில பேர், அந்த பசிக்கலை என்று சொல்றவங்களுக்கு இதுல பிரண்டையில துவையல் செஞ்சு கொடுத்தா செமையா இருக்கும். நான் இந்த பிரண்டை துவையல் நாளை உங்களுக்கு நான் செஞ்சு காண்பிக்கிறேன். இப்ப ஆஞ்சிட்டு போனா இருக்கும் ஆங்கலாம். நாங்கள் இப்ப நாளைக்கு வந்து இதுல பக்கத்துல ஆனே இந்த இதுதான் என் வீடு, இன்னொரு அளவுக்கு இருக்குது. அப்படியே ஆஞ்சிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. அதனால நாளைக்கு விடிய வரலன்னா நான் உங்களுக்கு இந்த பிரண்டை துவையல் செஞ்சு காண்பிக்கிறேன். ஓகே, நல்லா பிஞ்சு பிஞ்சு இலையா தண்டா இருக்குது. நான் இதை எப்படி ஒடிச்சு எப்படி செய்கிறேன்னு காண்பிக்கிறேன். ம் பாருங்க, இப்போ டைம் அஞ்சரை ஆயிடுச்சு. நான் நாளைக்கு தான் செய்வேன். இதுக்குள்ள நிறைய இருக்கு. இப்ப நாங்கள் தேடி வந்ததுக்கு தேட போவோமா? ம் ஒரு தொகை இருக்குது. இதுதான் பிரண்டை. பிரண்டை முத்தலும் செய்யலாம், பிஞ்சிலே நல்ல நல்லா இருக்கும் நான் ஒடிக்கும் போது. ஸோ நான் நாளைக்கு பார்ப்போம். இப்போ நான் இப்படியே போறேன். எனக்கு அந்த மஞ்சள் கரிசாலை வெள்ளை கரிசாலை தேவை. ஸோ பார்ப்போம், என் கண்ணில் படுதான்னு தெரியல, தேடிட்டு போறேன், பார்க்கலாம். சூரியன் மறைகிற time. Beautiful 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 எங்களோட தாமரை குளம். இதுக்குள்ள சுத்த வலிக்கிட்ட நிறைய நாள் செல்லும். இதெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் முன்னாடி இருக்கும். இந்த ஊருக்கு நாங்கள் வரும்போது தெரியும் தானே, வீட்டுல எதுவுமே இருக்காது, கிணறு இருக்காது, வீடு இல்லை, சின்ன கொட்டில், வாஷ்ரூம் இல்லை, அது இன்னொரு ஆக்கள் வீட்டுக்கு போனது, இப்படி நிறைய இருக்கும் எங்களோட பழைய கனவுகள். அங் இப்படி நிறைய நிறைய. ஸோ வந்த உடனே எல்லாமே இருக்காது இல்லை. அப்போக்கே எங்களை குளிப்பாட்டினது இந்த குளம் தான். ஸோ ஜாலியாக இருக்கும். கிட்ட தானே வீட்டுல இருந்து பின்னால் ஓடி இருந்தால் ஸ்கூல் போகிற டைம்ல இதில் குளிச்சுட்டு உடுப்பெல்லாம் துவைச்சிட்டு போவோம். இப்போ தச்சு விட்டு போட்டது. இப்போ எனக்கு ஒரு பயம் என்னன்னா முதலை இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா முதலை இருக்கிறது, ஆஹ் அதால முதலை இருக்குமோன்னு பயம். இன்னும் தாமரை பூக்கலை. இந்த கரிசலாங்கண்ணி தான் எனக்கு கிடைக்குது இல்லை. சரி பார்ப்போம், முயற்சி செய்வோம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது ஒரே பாசி, இந்த பாசி தண்ணி பயந்து பயந்தா வந்து ஓடி வீடியோ எடுக்கல வயத்துல. ஏண்டா முதல்ல படுத்திருந்த லபுக்குன்னு காலை பிடிச்சிட்டு தான் நான் வீட்டுக்கு போகணும் இல்லையா, அதால இழுக்கையில பனை தோப்பு மழை லைட்டா தூறிட்டு இருக்கு போல. இந்த கண்ணு கிடைக்கதே இல்லை, கவலையா இருக்கு. ஆனா அதெல்லாம் அதெல்லாம் எங்கேயோ பார்த்துருக்குறேன் அந்த செடியெல்லாம், பட் எனக்கு கிடைக்குது இல்லை கண்ணுக்கு. சரி பாப்போம், அப்படியே சுத்தி அப்படியே போவோம். நம்ம வளவுக்கு போயிட்டு போவோம். என்னோட வளவுக்கு. என்னோட வளவுன்னா எனக்கு அம்மா அப்பாக்கள் தந்த வளவு சீதனமா, அங்க போயிட்டு போவோம். இப்படியே சுத்தி போனா அதுல போகலாம். போய் பார்ப்போம். கருணால் அங்கேயும் போய் என்ன நிலைமையோ தெரியல. வயல்வெளியில தான் அந்த வெள்ளை கரிசாலை இருக்க மாட்டாங்க, அதையும் காணல. பாத்தீங்களா வியூ நல்லா இருக்குல்ல. மின்னலும் மின்னலும் என்றுடன் என்றிருத்தான். குட் மார்னிங் மக்களே. இதால நான் கடந்து போக போறேன். Oh my God, முள்ளு கம்பி குத்தினால் என்னண்டா காலையில எழும்பி நிறைய வேலை. இப்போ டைம் சரியா ஒன்பதரை. எல்லா வேலையும் முடிச்சிட்டு இன்னைக்கு தான் நான் பிரண்டை ஆய வந்த நான். நேற்று சொன்னேன் தானே ஆயிரண்டு. ஸோ இன்னைக்கு அதை நான் உங்களுக்கு கறி வச்சு துவையல், கறியானே துவையல் வச்சு நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஓகே, என்ன வெயில் பார்த்தீங்களா? காலை வெயில் முடியல, செம வெயில். காலையில எழும்பி எண்ணெயெல்லாம் வச்சு தலைக்கு சூரியன் இந்த பக்கத்தான் அடிக்குது. ஆஹ் வலிக்கிட்டாச்சு. இப்போ பிரண்டை ஆஞ்சிட்டு போவான். ஓகே, இல்ல பிஞ்சு பிஞ்சு பிரண்டைய ஆயணும். ஒடிக்க ஒடிச்செடுத்தா வரும். இந்த பாத்தீங்களா, ஒடிச்செடுத்தா வரும். இதுல போட்டுட்டு இந்த குளவி ஒண்ணு சுத்திட்டு திடீர்னு இன்னைக்கு டெத் ஆக போகுது குளவி. அவ்வளவுதான். எனக்கு சும்மாவே குளவின்னா பயம். என் காதுக்கு பின்னால இங்க இங்க இங்கன்னு ஒண்ணு நிக்குது.
ஒண்ணுக்கு ரெண்டு. இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு பாத்தீங்களா, பிஞ்சு தான் நல்ல டேஸ்டா இருக்கும். இது அந்த கருணைக்கிழங்கு தெரியும் தானே, அது ஒடிச்ச ஒடிச்ச வைக்க தெரியும் சமைக்கிறவங்களுக்கு அது எவ்வளவு சுனைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த பிரண்டையுமா சரியா சுனைக்குமா. அதனால பிஞ்சா பார்த்து புடுங்குங்க. ஓகே, அங்காலே இருக்க போவோமா? ஓகே, பாத்தீங்களா இவ்வளவு பிரண்டை, இவ்வளவு போதும். துவையல் செய்ய கொஞ்சம் நிறைய வரும். ஓகே, பாப்போமா? ஒரு மாதிரி பிரண்டை பறிச்சாச்சு. உங்களுக்கு கை கால் மூட்டு வலி எல்லாமே, கழுத்து வலி, உடல்ல பெயின் இருந்தா, அப்புறம் பசி வரையிலன்னு சொல்றவங்க இப்ப சொல்லுவாங்கல்ல, சில பேர் பசிக்கலன்னு டேப்லெட் எடுப்பாங்க, சில பேர் இந்த மூட்டு வலிக்கு டேப்லெட் எடுப்பாங்க, வாதம் அதை ஃபுல்லாவே வாதம்னா சொல்றது. ஸோ இப்படியான பிரச்சனை இல்லை. நீங்க இந்த பிரண்டைன்றது ஒரு அரு மருந்து, ஒரு தங்கம்னே சொல்லுவாங்க. ஸோ இதுல நீங்க கறி வச்சு துவையல், சம்பல் என்ன என்னென்ன வச்சு சாப்பிட்டா அவ்வளோ இருக்கும். இன்னைக்கு நான் உங்களுக்கு இதை துவையல் செஞ்சு காண்பிக்கிறேன். எப்படி கிளீன் பண்றேன்லாம் நான் நீட்டா காண்பிக்கிறேன். ஸோ இது எங்களை விட்டு யாருக்குமே பிடிக்காது. ஆனா எங்களை விட்டு இருக்கு, கால் முழங்கால் வருத்தம்லாம் இருக்கு, அம்மா தங்கச்சி அப்பாக்கெல்லாம். பட் இவ இதெல்லாம் சாப்பிட மாட்டேனோம், டேப்லெட் போடுறேன். எனக்கு அந்த டேப்லெட் எல்லாம் பெருசா நான் விரும்பி போடுறது இல்லை. எதென்றாலும் உணவே மருந்து, மருந்தே உணவு, அவ்வளோதான் என்னுடைய இது. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த பிரண்டை வேலை செய்ய போறேன், கிளீன் பண்ண போறேன். அண்டு செம்ம வெயிலாங்க கிடக்குது. ஓகே, பார்க்கலாம் வாங்க.
நான் தனியத்தான் எல்லாமே பார்க்கணும். ஸோ கேமராவை ஆன் பண்ணிட்டு க்ளீன் பண்ண முடியாது. நாலு மூலையில உள்ள அந்த நாரை மட்டும் உரிச்செடுத்தா ஓகே. உரிச்செடுத்தா இப்படி தான் வரும். அந்த நார் தான் இது. ஸோ எல்லாமே ஃபைனலி க்ளீன் பண்ணிட்டேன். இது முத்தின பிரண்டை. ஸோ அதை நமக்கு வேணா மிச்செல்லாம் க்ளீன் பண்ணி இவ்வளோ தான் பிரண்டை வந்தது. ஸோ இனி இதை எப்படி செய்ய போறேன், என்ன செய்ய போறேன்றது தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
பிரண்டை கழுவி சுத்தம் செய்தாச்சு. இதை நீங்க இப்படியும் செய்யலாம், இல்லாட்டிக்கு இப்படி ரெண்டாவும் ஆக்கலாம். பாத்தீங்களா, அந்த தோலெல்லாம் நீக்கி வடிவா அந்த உள்ளுக்கு இருக்கிறத எடுத்தாச்சு. ஒரு சொட்டு அளவா வந்தது போதும். அப்புறம் ஒரு தக்காளி பழம் ஒன்று இல்லை, இது பாதி தக்காளி பழம். ஆஹ் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால இந்த வெங்காயம் போட்டிருக்கேன். இதுல ரெண்டு எடுத்து நான் பெரிய வெங்காயத்துல சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து எடுங்க, நல்லா இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை, இது இஞ்சி, இது ஒரு நாலு ரெண்டு உள்ளி போடும். அப்புறமா இது தேங்காய் பூ. ஓகே, இவ்வளோ தான் எடுத்தாச்சு. ஸோ இனிமேல் நான் வைக்க போறேன். மண் சட்டியில தான் செய்ய போறேன். அப்போ இன்னும் டேஸ்டா இருக்கும். என்கிட்ட நிறைய மண் சட்டி இருக்குது. ஸோ அதில் இதில் ஒரு இது ஒரு சின்ன மண் சட்டி இருக்கிறதுலையே நல்லா சூடு வரட்டுக்கும் டேஸ்டா இருக்கும். நாங்கள் இதில் செய்வோம். இது நல்ல நல்லெண்ணெய் உண்டு, நல்லெண்ணெய்லாம் செய்யணும். அப்போ இன்னும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இது பிஎஸ்ஸோட நல்லெண்ணெய். ஸோ இங்கே இதுதான் நல்ல எண்ணெயம் வேற. எங்க செய்திருக்குன்னா ஆனைக்கோட்டை இந்த இருக்கு காட்டிங்களா, ஆனைக்கோட்டை யாழ்ப்பாணத்துல. தண்ணி இருக்கா, அப்ப இப்படி இப்படி செஞ்சாதான் தண்ணி காஞ்சிடும் டப்பாண்டு. எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. நாங்க இப்போ பிரண்டைய போடுவோம். ஓகே, வடிவா தண்ணி எல்லாம் எடுத்து வடிவா புளிஞ்சு போடுங்க. நல்லா பொன்னிறமா வதங்கணும். இது பிரண்டை ஒரு மனம் தானே, அதாலேயே அம்மா சொல்ற நீ சாப்பிட மாட்டே அப்படின்னு. நான் என்ன நல்லதோ கெட்டதோ உடம்புக்கு நல்லதுன்னா சாப்பிடத்தான் வேணும், மனமெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ நல்லா பொன்னிறமா இது வதங்கினா தான் அந்த மனம் இல்லாம போகும். ஓகே, நல்லெண்ணெயில வதக்கினா இப்படித்தான் வரும், நுரை நுரையா வரும். அப்புறமா ஒரு அஞ்சு ஆறு வர மிளகா எடுத்தேன். அதை மறந்துட்டேன், என்னமோ மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன்னு யோசிச்சேன். இப்பதான் ஞாபகம் வந்தது, அதுவும் எடுத்தாச்சு. லைட்டா பொன்னிறமா வந்துட்டு பாத்தீங்களா. இது இன்னும் நல்ல இதா வரணும், நல்ல ப்ரௌனா வரணும், அப்பதான் நல்ல இதா இருக்கும்ல. அந்த ப்ரௌனிஷா வந்தா தான் அந்த வாசம் வாசமும் இருக்காது, அந்த கவிச்ச வாசமா இருந்து இருக்காது, நல்லாவும் இருக்கும். அதனால நல்லெண்ணெயிலேயே செய்யணும்னு சொல்றது. ஸோ நீங்க இதை பார்த்து இதே மாதிரி செய்யுங்க. ஓகே, எப்படி ப்ரௌனா வந்துட்டு பாத்தீங்களா. ஸோ இந்த பதம் வரைக்கும் நாங்க மற்ற திங்ஸுகளையும் போட்டா எல்லாமே சேம் டைம்ல வந்துடும். அதனால நான் இதை மற்றதோடையும் போட போறேன்னு பாருங்க. அடுப்பை நல்லா குறைச்சே வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தா பெட்டர், நல்லாவும் இருக்கும், இதை விட டேஸ்டா இருக்கும். என்ன சின்ன வெங்காயம் இல்லை. இஞ்சி இந்த அளவு போடுங்க. இஞ்சி எதுக்கு போடுறேன்னா ஜீரண சக்திக்கு இஞ்சி நல்லது, உள்ளி வாய்வுக்கு நல்லது, தக்காளி பழம் டேஸ்ட்டுக்கு போடுறது. அதே மாதிரி கொஞ்சம் வரமிளகா, அதுவும் ஒரு ரெண்டை மட்டும் டேஸ்ட் இருக்கக்கூடாது, மிளகா டேஸ்ட் இருந்தா நல்லா இருக்கும்ல, அதுக்காகத்தான் போடுறது. அப்புறம் ரெண்டு கருவேப்பிலை அதை நான் போட்டுட்டு காண்பிக்கிறேன். பாத்தீங்களா, எல்லாம் போட்டாச்சு. மண் சட்டியில பிரண்டை துவையல் எப்படி இருக்கு பாத்தீங்களா? மண் சட்டி வாசம், அப்புறம் இந்த பிரண்டை நல்லா பொன்னிறமா வதங்கிட்டுது. கீழே ஒண்ணு விழுந்துட்டு அது என்ன பொன்னிறமா வந்திருக்கு பாத்தீங்களா?
இப்படி வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் என்றாலும் செஞ்சு கொடுங்க. பழைய ஆட்கள் பார்த்தனீங்களா, தொண்ணூறு வயசு மட்டும் நல்லா நிமிர்ந்து நடப்பினோம், எந்த ஒரு டேப்லெட்டுமோ ஊசியும் போட மாட்டினோம். நாங்க அவங்கள பத்தி சிரிக்கிறது, பட் அவங்களோட உடம்புல ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்ப சின்ன வயசுலயே மூட்டு வருத்தம், அந்த வருத்தம், இந்த வருத்தம், பசி இல்லை, அது இல்லை, இது இல்லையான்ட்டு போறதை விட இப்படி நீங்க செஞ்சு சாப்பிட்டா உங்களுக்கும் நல்லோம், உங்க பிள்ளைகளுக்கும் நல்லோம், உங்க பரம்பரைக்கும் நல்லோம், எல்லாருக்குமே நல்லோம். கொஞ்சோண்ட புளி அதுவும் போட்டு, துவையலுக்கு புளி தேவைதானே, அதையும் போட்டுட்டு நல்லா கிளறிட்டு மிக்சிக்கு போட்டு அரைக்க போறேன். அதோட இன்னொரு திங்ஸும் சேர்க்கணும், அதையும் நான் காண்பிக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க. நல்லா நல்லாவே பதமா நல்லா வதங்கிட்டு பாத்தீங்கன்னா அந்த உள்ளி எல்லாம் இந்த மாதிரி வதங்கிட்டு மசிபடுது உள்ளி, வரமிளகா பிரண்டை கண்டுட்டீங்களா, நல்ல பொன்னிறமா இருக்கு. நான் இதுக்குள்ள இன்னொரு திங் சேர்க்க போறேன், கொஞ்சம் தேங்காய். ஓகே, இப்ப இதுக்குள்ள நான் என்ன ஒரே ஒரு திங்ஸ் தான் சேர்க்கல, அது என்னன்னு தெரிஞ்சா இந்த டைம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நான் இதை வதக்கிட்டு சொல்றேன் என்னன்னு. எல்லாமே போட்டுட்டேன், ஒரு துவையலுக்கு தேவையான அத்தனையும் போட்டுட்டேன். ஒரே ஒண்ணுதான், எது தெரியுமா, உப்பு. அது நம்ம மிக்சி கிரைண்டருக்கு போடும்போது அந்த உப்பை நாங்க போடலான்றதுக்காக நான் இதுக்குள்ள போடல. ஓகே, அதெல்லாம் தான். இப்போ நான் இது கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறம் இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்றேன். ஆறினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்லைட்டா, மண் சட்டி தானே ரொம்ப ஹீட்டா இருக்கும். ஆறினதுக்கு அப்புறமா நான் மிக்சி கிரைண்டருக்கு போடுறேன். ஓகே, இப்போ நான் மிக்சிக்கு போட்டு உப்பெல்லாம் போட்டாச்சு. இதை நான் இப்போ அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா தாளிக்க போறேன். அதுக்கு நான் கொஞ்சம் கருஞ்சீரகம் அதையும் போட்டு பிள்ளையும் போட்டுட்டு இப்படி தாளிக்க செமையா இருக்கும். நல்லெண்ணெயில தான் தாளிக்கிறேன், மண் சட்டியில, அதே மண் சட்டி தான்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா, செம்ம டேஸ்ட். நான் அரைக்கும் போது சும்மா லைட்டா வாயில வச்சு பார்த்தேன். என் ஃபர்ஸ்ட் டைம் தானே, எப்படி இருக்குமோ தெரியாதுல்ல, அதாவது ரொம்பவே நல்லா இருந்தது. நான் தண்ணி கொஞ்சம் விட்டு தான் சட்னியா எடுத்தேன். உங்களுக்கு கட்டியா வேணும்னா நீங்க கட்டியா செய்யலாம். இப்ப தோசை இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். இதுல இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நான் இதுக்கு விட்டேன்டா, ஆஹ் கொஞ்சம் கெட்டியா இருக்கும்போது நல்லா இருக்கும். இதுக்கு கிடக்கு போட்டுட்டு காண்பிக்கிறேன். கொதிக்க விடக்கூடாது, கொதிக்க விட்டா நல்லா இருக்காது. அடுப்பை நிப்பாட்டினாலும் ஓகே, கொதிக்க விடக்கூடாது. ஓகே,
உப்பு புளிப்பு எல்லாமே ஓகே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நான் இப்போ இது கருவேப்பிலை போட்டு நல்லா முழுசா அதுதான் அப்படி இருக்கு, நல்லா வாசமா இருக்கு. அது மண் சட்டியில தோசை, இட்லி, வேற என்னது சோறு எல்லாத்தோடையுமே சாப்பிடலாம். ம், நானும் சாப்பிட போறேன்.
சுவையான Pirandai thuvaiyal ரெடி. நான் இப்போ உங்களுக்காக டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். விடிய பிரெட் எடுத்தது வேண்டினது பான் வேணா, அதோட நான் உங்களுக்கு சட்னி. ஓகே, சுடுது, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். நம்ம நீங்க செஞ்சு பாருங்க. நான் இப்போ சோறோட சாப்பிட போறேன். பானோட தான் இப்போ சாப்பிட காட்டினேன். ஸோ உங்களுக்காக ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும்போது ஒரு சாப்பாடு நல்லதோ இல்லையோன்னு முகம் காட்டி கொடுக்கும். ஸோ உண்மைக்குமே சூப்பராக இருக்கு. நீங்க செஞ்சு சாப்பிடுங்க, பிள்ளைகளும் கொடுங்க. அண்ட் இப்படியே தொடர்ந்து என்ன இருக்குன்னு பாருங்க என்னோட வீடியோல. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்க மாட்டோம். பை பாய். பாருங்க. பை.